ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ப்ராங்க் வீடியோ போட்டு. அதுக்கான சந்தர்ப்பம் எதுவுமே நமக்கு அமையவே இல்லைங்க. அதாவது எனக்கு அமையவே இல்லை. ஒவ்வொரு தடவையும் ப்ராங்க் பண்ணலான்னு போகிறப்பெல்லாம் வீட்டுக்கு யாராச்சும் வந்துடுவாங்க, இல்லை நாங்கள் யாராச்சும் ஒருத்தர் வீட்டுக்கு போயிடுவோம், இல்லை கோஸ்ட் வீடியோ எடுக்கிறது, இப்படியே நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. கரெக்டான நேரத்துக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமென காத்திருக்குமா கொக்கு? காத்திருந்து கண்ணி வச்சு உன்னை புடிச்சிருக்கேன்.
அந்த மாதிரி இன்னைக்கு மாட்டிக்கிட்டா. தீபாவளிலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தலைவன் அர்ஜுனுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அர்ஜுனை கூட்டு போய் ஸ்கூல்ல விட போயிருக்கிறா அஞ்சலி. இந்த டைம்ல அழகா யோசிச்சு இங்கனக்குள்ள ஒரு கேமராவை செட் பண்ணி இவளை ஏன் ப்ராங்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னோட ஏழாம் அறிவு என்னைய தூண்டுச்சு. ஆல்ரெடி ஒரு பையனும் இன்ஸ்டாகிராமில் என்கிட்ட சொல்லியிருந்தாப்புல, அண்ணா நீங்கள் ஏன் Lottery வின் பண்ண மாதிரி அக்காவை ப்ராங்க் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாப்புல. ஆக்சுவலாக அது என்னோட பக்கெட் லிஸ்ட்டில் இருக்கிற ஒன்று தான் தம்பி. என்னன்னா, நம்ம கேரளாவுக்கு போயிருந்தோம். கேரளா சீரீஸ் பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். கேரளா சீரீஸ் அப்போது, அதாவது கேரளாவுக்கு போய் நாங்கள் இறங்கின உடனேயுமே அஞ்சலி சொன்ன மொதல் வார்த்தை, எப்பா ஒரு Lottery சீட் எடுப்பா, ஒரு Lottery டிக்கெட் வாங்கலாம்ப்பா அப்படின்னா. நான் வந்து சொன்னேன், எப்பா Lottery டிக்கெட்லாம் வந்து லீகல் கிடையாதுல்லப்பா தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் தானேப்பா லீகல் கிடையாது, கேரளாவுக்கு வந்திருக்கோம்ல, ஜெய்சங்கரன்ட்ட சொல்லி ஒன்று வாங்கி வையி, நம்ம நம்பருக்கு மாதிரி எதனா திடீர்னு விழுந்துருச்சுன்னா, ஒரு கோடி விழுந்துருச்சுன்னா.
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப.
நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஜெய்சங்கர்கிட்ட சொல்லி வாங்கிட்டேன், ஜெய்சங்கர் வாங்கி வீட்டில் வச்சிருக்கிறாப்புல அவரோட பூஜை ரூம்ல, நமக்கு எப்போ விழுகுதோ அப்போது அவனே கால் பண்ணி சொல்லுவாங்கிற மாதிரி சொல்லி வச்சிருந்தேன். கேரளாலேருந்து வந்ததும் வராததுமா இப்போ வரைக்கும் ஸ்டில் இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் தீபாவளி வரைக்குமே வந்து கேட்டுக்கிட்டே தான் இருந்தா, என்னப்பா விழுந்துருச்சா டிக்கெட் விழுந்துருச்சா, Lottery டிக்கெட் விழுந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா, இருப்பா இருப்பா இன்னும் ஒன்றரை மாதம் ஆகுமாப்பான்னு சொல்லி வச்சிருந்தேன். இப்போ ஏன் நம்ம வந்து அதை இவ ஸ்கூல் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது உட்காந்து எதனா பெரிய பெரிய பொருட்கள்லாம் ஆர்டர் பண்ணிட்டு ஒரு கோடி ரூபாய் எனக்கு Lottery டிக்கெட்டில் விழுந்திருக்குப்பா, Lottery வின் பண்ணியிருக்கிறோம்ப்பா, நம்ம கேரளாவில் வாங்கின Lottery டிக்கெட்டுன்னு சொல்லி சொல்ல போகிறேன். அவளோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? இந்த ஒரு கோடி ரூபாயை அப்படியே கொண்டு போயிட்டு நான் படத்தில் போட போகிறேன்ப்பா, நான் என்னோட என்னோட படம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த படத்தில் வந்து நான் போட போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்ல போகிறேன். அதுக்கு அவளோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். செம்ம ஃபன்னாக இருக்க போது, ரொம்ப மாதத்துக்கு அப்புறமா ஒரு ஃபன்னான ஒரு ப்ராங்க் வீடியோ. ஸோ நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இன்றைக்கி சம்பவம் இருக்குது மக்களே, வாங்க போகலாம். ஸோ மக்களே, நான் வந்து கேமராலாம் செட் பண்ணி வச்சிட்டேன். எப்பயுமே வச்ச இடத்துல வச்சா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவா. அதனால் வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை கையாளுறேன். இன்றைக்கி அவள் வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மாட்டி விடுறதுக்கோ டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கோ அர்ஜுன் பிரபாகரனும் வீட்டில் கிடையாது. ஸோ இன்றைக்கி செம ஃபன் இருக்குது.
A few moments later.
இருப்பா, இவ்வளோ நேரமா?
ஓ, அழுத உருவலை கூட்டி ஸ்கூலுக்கு வேணாம் ஸ்கூலு வேணாம் ஸ்கூலு வேணான்ட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அழுகையெல்லாம் நிறுத்த வச்சுட்டு, நீ என்னடா சந்திரமுகி மாதிரி டக்குன்னு கிளம்பி உட்காந்துருக்க?
ஓ, ஒரு ஸ்கூல் வேணா கட்டிடலாமா?
ஆ,
ஒரு ஸ்கூல் வேணா நம்மளே கட்டிடலாமா? அப்படின்னா நம்ம அமைதியா போகலாம்ல.
ஸ்கூலுக்கு கட்டி.
அழுதானா கூட நம்ம வீடுக்கு கீழேயே வந்து ஸ்கூலை வச்சுட்டு எப்படி செம்மையா இருக்கும்ல.
ஆ ஏ அதுக்கு நம்ம அந்த டே கேர் ஒன்று பிளான் பண்ணலாம்டா.
ஒன்றை வச்சே சமாளிக்க முடியலையா, இதுல ஒன்பது பிள்ளைங்க வேற.
நம்மளா உட்கார போய் நம்மளா உட்கார போறோம். ஏதாச்சும் இது டீச்சர் அப்புறமா கேர்டேக்கர் இது எல்லாத்தையும் போட்டு என்ன பண்ணிருக்கேன்.
அப்படி சொல்றியா? நான் ஒரு ஸ்கூலே வாங்கலாங்கிற, நீ என்னடான்னா அதாவது ஸ்கூலே கட்டலாங்கிற.
நீ கட்டுவப்பா, நீ பெரிய என்னடா என்ன பார்த்துட்டு இருக்க?
இந்த
ஏன் வாங்கின கேமரா வச்சு நீங்க எடுத்து தள்ளிட்டீங்கன்ட்டு இப்ப கேமரா பார்த்துட்டு இருக்கீங்களோ? ரெட்டு
இருப்பா, ரெட் டிராகன் எவ்வளோ தெரியுமா?
எவ்வளோ?
இரு, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
எதுக்குடா இப்ப கேமரா?
Red dragon camera. இப்போ நம்ம ஒரு படம் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
சரி.
அந்த படத்தை வந்து வெளியே போயிட்டு நம்ம ஒருத்தவங்க கிட்ட எடுத்து, அதாவது ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி, அவங்க அதில் ஆயிரம் நொட்டம் சொல்லி அதை கதையை மாற்றி, சரி அதையும் மீறி கதையும் ஓகே ஆகி உள்ளே போகும்போது வந்துட்டு கேமரா கிடைக்காம போகுது.
ம் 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 ம்
நம்ம எதிர்பார்க்குற கேமரா எல்லா இடத்துலையும் கிடைக்க மாட்டேங்குது இல்லையா? அதனால நம்மளே அந்த கேமரா வாங்கிட்டோம்னா.
எது ரெட் டிராகன் வாங்க போறியா?
ஆமாம், ஏன்பா?
செருப்பு பிஞ்சு போயிடும். வாங்கின கேமராவே வழி விட்டு உட்காந்துட்டு இருக்கு.
ஏ இங்கே பாரு, ரெட்டு டிஜிட்டல் கேமரா வெறும் ஐம்பத்தொம்போது, எவ்வளோ?
எவ்வளோ?
ஐம்பத்தொம்போதாயிரமா? ஐம்பத்தொம்போது லட்சம் தானா?
வெறும் ஐம்பத்தொம்பது லட்சமா உங்களுக்கு?
ஏன் அறுபத்தாறு லட்சம் ரூபாய்க்குலாம் இருக்குப்பா.
ஏடா லூசே, இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காத பிரபாகர்.
இங்க பாரு, ரெட் கேம் கார்டரு வந்து நாலு லட்சம் ரூபா தான்.
சரி, இப்ப என்ன பண்ணலாங்கிற?
ஆ,
இப்ப என்ன பண்ணலாம்? நீ ரெண்டலுக்கு எடுத்தாலே அவ்வளவு வராதே.
ஒன்று வாங்கி வச்சிட்டோம்னு வச்சுக்கோவேன்.
நீ இப்ப என்ன படம் ஓகே ஆயிடுச்சா என்ன?
ஆ, படம் ஓகே ஆகலப்பா.
படம் ஓகே ஆயிடுச்சா என்ன?
நான் தான் சொல்றேன்ல, நம்மளே கேமரா வச்சிருந்தோம்னா நம்ம எதுக்கு
எதுக்குடா ப்ரொடியூசர் கிட்ட போய் கதை சொல்றதுக்கு நம்ம எதுக்குடா கேமரா வச்சிருக்கணும்?
இப்ப நம்மகிட்டே கேமரா இருந்துச்சுன்னா நம்மளே எடுத்து எடுத்து யூடியூப்ல போடலாம்ல. ரெட் டிராகன்ல எடுத்து எப்படி பேசப்படும் பா தம்பி.
ரெட் டிராகன்ல எடுத்து யூடியூப்ல பேச மட்டும்தான் படும்.
ரெட் டிராகன் வாங்குற காசுக்கு என்ன பண்ணுவ?
ஏன்பா
எங்க போவ?
ஏன்பா உனக்கு தெரிய மாட்டேங்குது.
என்ன?
உனக்கு நான் ஒரு விஷயத்த சொன்னோன்னா நீ ஏன் ஆட்டமா ஆட ஆரம்பிச்சிருவ.
அதான் ப்ரொடியூசர் ஓகே ஆயிடுச்சு. அதான் யாரு?
இல்ல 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 இல்ல
என்ன அது?
இரு வரேன்.
இப்ப எதுக்குடா அதை கொடுத்துட்டு இருக்க? இப்ப நீ எதுக்குடா இப்ப அட்ரஸ்லாம் இது பண்ணிட்டு இருக்க, டைப் பண்ணிட்டு இருக்க?
இந்த டிவியை கொடுத்துட்டு என்ன பேசாம ஒரு நூத்தி அறுபது இன்ச்சில் ஒரு டிவி வாங்கிடுவோமா?
நூத்தி அறுபது இன்ச்சுக்கு டிவியே இல்ல பிரபாகரே.
செய்ய கொடுப்போம், காசு கொடுத்தா செஞ்சு கொடுக்க போறாங்க.
ஐயே,
எல்இடி வேணாம், ஓஎல்இடி வாங்கலாம். சரியா? ஓஎல்இடி வாங்கணும்னா த்ரீ டிலேயே ஒரு இது பண்ணலாமா? தேட்டரில் இருக்கிற மாதிரி.
ஏ பைத்தியக்கார், என்ன ஆச்சு உனக்கு?
என்ன எனக்கு எதனா வாங்கியே தீரணும்.
மென்டல் ஆயிடுச்சா?
இப்போ இந்த டிவியை மாற்றணும்.
ஏன் நிறைய காசு வச்சிருக்கேன்னா எனக்கு கொடு, எனக்கு நிறைய செலவு இருக்கு.
So
என்ன?
three four two one zero zero five zero seven eight five
ah. இது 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 யார் நம்பர்? இரு வரேன். Three four
three four double zero double eight one one five five.
ah double zero double eight one one
என்ன? ஆமாம் பாரு, five five zero one zero.
ம் எத்தனை நம்பரா? ஜீரோ ஒன் ஜீரோவா? என்னது இது?
கான்டாக்ட்ஸில் போய் அடிச்சு பார்க்க மென்டலா நீ? த்ரீ ஃபோர்னு எதனா ஒரு நம்பர் ஆரம்பிக்குமா? உனக்கு என்ன ஃபாரின் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்களா?
சரி ஓகே, என்ன நம்பர் இது சொல்லு.
ஆ,
எதனா கார்டா? கிரெடிட் கார்டு எதனா அப்ரூவ் ஆயிருக்கா?
இதுவும் கிரெடிட் கார்டா?
ஆ
இது ஒரு Lottery டிக்கெட்டோட நம்பர்ப்பா.
எது கேரளால வாங்கினேன்னு சொன்னி அதுவா?
ஆமா, ஒரு கோடி ரூபாய் விழுந்திருக்கு.
அதுக்கு ஏ பா, ஏ போடா, சும்மா என்னத்தையாவது உளறிட்டு இருக்காத.
ஏய் சீரியஸாப்பா? ஏய் மெண்டலு, ஏய் ஜெய்சங்கர் சொன்னா இப்பதான் ஃபோன் பண்ணா எனக்கு.
சரி நீ போ, சும்மா நீ
அப்புறம் எதுக்கு நான் அந்த கேமரா பார்த்துட்டு இருக்கிறேன்? வந்தோடனே அதான் சொல்லாட்டு இருந்தேன். இரு, உனக்கு ஸ்வீட்லாம் வாங்கி வச்சிருக்கேன், வெயிட் பண்ணு. மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
ஏ சும்மா என்னத்தையாவது சொல்லாத பிரபாகரே.
இந்தா. ஏய் லூசு, உண்மையிலே விழுந்திருக்குப்பா. இந்தா ஸ்வீட் எடு. ஏன் ஒரு கோடி ரூபா விழுந்திருக்கு மெண்டல்?
என்னடா சொல்ற?
சத்தியமா சத்தியமா சீரியஸா.
உண்மையாவா? அது என்ன சத்தியமான இப்படி தள்ளி விடுற?
வழக்கம் உனக்கு வழக்கம் ஒரு கோடி ரூபா விழுந்திருக்குங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் இல்லாம இருக்கிற.
நீ பொய் சொல்ற. அவருக்கு போன் போடு.
அட மெண்டலு, அவன் இப்பதான் உள்ள போயிருக்கிறான் ஆபீஸ்க்குள்ள. வந்து அவனே கால் பண்ணுவான். அப்ப வந்துட்டு இருக்கிறாங்க அவங்க ஒய்ஃபும்.
சரி அப்ப கால் பண்ண கால்லாம் கட். ஏ என்ன நீ தின்னுட்டு இருக்க?
ம்
சளி சளியை வச்சுட்டு ஸ்வீட்டு எனக்கு வேணாம்.
சாப்பிடுவா.
ஏன் பொய் சொல்ற? நீ உண்மையா சொல்லு, என்ன பிரச்சனை?
பொய் சொல்றல்ல, இடத்த காலி பண்ணு.
ஆமா
அவனே அவன் அவன் கால் பண்ணும்போது இல்லை, அவன் வந்து எதனா கொடுக்கும் போது வந்து இழிச்சிட்டு வாங்க வந்தான்னு வச்சுக்கோ, செருப்பு பிஞ்சிரும் பார்த்தது.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஆசையா சொன்னா நம்ப மாட்டாங்க.
நான் மாத்தங்கிக்கு ஃபோன் பண்ணி கேட்கவா?
ஆ? கேளு, போன் போடு, போன் போடு.
மாத்தங்கிக்கு ஃபோன் பண்ணி கேட்கவா?
அதான் சொல்றேன், நீ என்னை அசிங்கப்படுத்துற. ஒரு நல்ல விஷயத்த ஒரு கோடி ரூபாய் விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொன்னா அதை நான் சொல்றதை நம்பாம நீ அவங்களுக்கு ஃபோன் போட்டு தான் கேட்பேன்னா, என்னை அசிங்கப்படுத்தினா அசிங்கப்படுத்து, போ போ பண்ணு போ.
என்ன? சரி, நீ அவர் கால் பண்ண கால் காட்டு. நீ போய் நீ போய் சொல்றியோன்றே இதுவா இருக்கு, டவுட்டா இருக்கு.
கால் பண்ண கால் நீ நம்பவே வேணாம்ப்பா, எனக்கு அவசியமே கிடையாது.
நீ
அதான் சொல்றேன், நான் ஐம்பத்தொன்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு கேமரா வாங்க போறேன். மீதி நாற்பது லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு ஒரு எல்லாம் இந்த செட்டு, ப்ராப்பர்ட்டி செட்டு எல்லாத்துக்குமே வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு நான் படத்தை ஆரம்பிக்கிறேன்.
ஏ
இதுக்கப்புறம் யாரையுமே நம்பி நான் பிரயோஜனம் கிடையாது, நானே ஆரம்பிச்சுக்கிறேன். இந்த படத்தை எடுக்கிறேன், மூணு கோடி ரூபா லாபம். அடுத்து அந்த மூணு கோடி ரூபாயை வச்சு இன்னொரு படம் எடுக்க போறேன், பார்ட் டூ.
என்ன எடுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மூணு கோடி ரூபாய் லாபம் நீ எப்படிடா சொல்லுவ?
அதான்ப்பா கான்ஃபிடென்ட் லெவலு.
கான்பிடன்ட் லெவல் இருக்கலாம், அதுக்குன்னு Lottery ல விழுந்திருக்குன்னா அது தூக்கி போயிட்டு அப்படியே போடுவியா?
ஆமா, Lottery யில தானே விழுந்திருக்கு, உழைச்சா சம்பாரிச்சோம், அதை எடுத்துட்டு போயிட்டு நம்மளோட உழைப்புக்கு போடுவோம்.
ஏன் அதுல கடன் அடைக்கணும்ன்ற ஒரு எண்ணமே இருக்காது உனக்கு?
கடன் அடைச்சிக்கலாம்ப்பா தம்பி, கடன்லாம் என்னத்த கடனு.
என்ன திரும்பவும் கொண்டு போயிட்டு அதுல படத்துல போட்டுட்டு அதுக்கப்புறமா திரும்ப இது கமிட்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுவ?
கமிட்மெண்ட்டுக்கு என்னப்பா, கமிட்மெண்ட் கரெக்டாக தானே போய்கிட்டு இருக்கு.
அது கரெக்டா தானே போயிட்டு இருக்கு.
ஆ
மொத்தமா போட்டு கடன் கடன் அடைச்சு விட்டோம்னா கூட எக்ஸ்ட்ரா இருக்கிறத வச்சு எதனா வீடு
லூசு மாதிரி பண்ணாதப்பா, இதெல்லாம் பிஸ்னஸா யோசி.
பிசினஸா நீ ஆரம்பிக்கிற, நீ வந்து ஒரு நகை வாங்கி வைக்கிற, ஒரு இது ஒரு ஒரு எஃப்டில போட்டு வைக்கிறேன்னா ஒரு அர்த்தம் உண்டு.
பிஸ்னஸ்
இப்ப வரைக்கும் சேவிங்ஸ்னு ஒரு மண்ணும் பண்ணவே பண்ணதே கிடையாது. Lottery டிக்கெட் வந்த உடனே நான் கொண்டு போய் திரும்ப கொண்டு போய் படத்துல போட போறேன்ற நீ மென்டலாப்பா?
மெண்டலாப்பா நீ. நீ நீ யோசித்து பாரு, இப்போ ஒரு வேளை ஒரு கோடி ரூபாய்க்குள்ள எடுக்கிற இந்த படம் பத்து கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணிடுச்சுன்னா என்ன பண்ணுவ? சேவிங்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு ஏன்பா?
இப்ப எப்படி அவர் அவர் பேர்லாம் வந்திருக்குமா?
ஆ
அவர் பேர்ல உண்மையாவே சொல்றியா? நான் பாட்டுக்கு லூசு மாதிரி எதனா
ஏ அவன் பேர்ல அவன் பேர்ல வாங்கி வச்சிருக்கிறான். ஆனா அவன் அவ்வளோ இதா இருக்கிறான். அந்த சமுத்திரக்கனி படத்துல பாரதி ராஜாக்கு விழுந்தானே அவர் எடுத்துட்டு போய் கொடுப்பாரு தெரியுமா பாரதி ராஜாக்கு, அந்த மாதிரி உண்மையான ஃப்ரெண்டா இருக்கிறான்.
அது ஓகேடா,
அவன் நினைச்சிருந்தா அவனே எடுத்துட்டு போயிருக்கலாம்ல. போன் போட்டு சொல், அவன் என்ன கேட்கறான், டுவெண்ட்டி பர்சன்ட் கேட்கறான்.
அதெல்லாம் ஓகே. அடிங்க பேசிட்டு இருக்கல கேளு.
டுவெண்ட்டி பர்சன்ட்னா எவ்வளவு?
இரு இருபது லட்ச ரூபா ஆகுமா?
இருபது லட்சம் ரூபாயா ஒரு கோடி ரூபாய்க்கு?
ஏய் உண்மையாவே நான் மட்டும் பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கேன், எனக்கு புரியல.
ஆமாப்பா, நான் அப்புறம் எதுக்குப்பா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்?
முதல்ல மூடி வை.
எதுக்கு
எதுக்கு பாக்குற நீ?
ஒரு கேமரா மட்டும் வாங்கிக்கலாம்ப்பா, ரெண்டலுக்கு விட்டான்னு வச்சுக்கோவேன், ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் ரூபா வாடகை.
முதல்ல முதல்ல காசு கைக்கு வந்து முதல்ல பரவாயில்ல, முதல்ல கையில காசு வரட்டும், அதுக்கப்புறமா வந்து நம்ம இதெல்லாம் பண்றதெல்லாம் பார்க்கலாம். கொஞ்சம் டிக்கு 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 டிக்குன்னு ஆடாத சரியா? கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஏ காசு திடீர்னு ஒரு கோடி ரூபாய் எடுத்து கையில கொடுத்தா பதட்டப்பட்டுட்டு இருப்போம், என்ன பண்றதுன்னு தெரியலன்ட்டு.
கையில எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அக்கௌண்ட்ல தான் போடுவாங்க, கவலைப்படாத.
அக்கௌண்ட்ல போட்டாலுமே என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டே உட்காந்துருப்போம். அதுக்கு முன்னாடியே நான் ஒரு வ- வழிவகுக்கிறேன்ல.
எதுவுமே பண்ண வேணாம், அப்படியே இருக்கட்டும். நீ எந்த வழியும் வகுக்க வேணாம் பிரபாகரு.
எப்பா சூப்பரா இருக்கும் பாரும்பே, நீ யோசித்து பாரு. ஏபி என்டர்டைன்மெண்ட் ப்ரௌட்லி பிரசன்ஸ், அப்படியே ஒரு ஒரு ரெண்டரை மணி நேரம் படம். என்ன சொல்ற? பார்ட் டூக்கு நம்ம வேற ப்ரொடியூசர் பார்த்துக்கலாம். பார்ட் ஒன்னுக்கு வந்து நம்ம இதை நீ உருப்படியா எதனா ஒன்று சொன்னேன்னா சரிங்களா? நீ எதுவுமே சொல்ல மாட்டேறிய. கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு அதை தூக்கி எப்
எஃப்டில போடு, இல்ல வீடு இடம் ஏதாவது வாங்கலாம். அது மாதிரி எதுவுமே உனக்கு என்னமே தோண மாட்டேங்குது.
எப்பா காமன் மேன் மாதிரி திங்க் பண்ணாதப்பா தம்பி.
காமன் மேன் மாதிரி தான் திங்க் பண்ணணும். இப்போ வரைக்கும் தருதலையா தான் சுத்திட்டு இருக்கோம்.
என்னப்பா இப்படி பேசுற?
காமன் மேன் மாதிரி எப்பயாச்சும் நம்ம வாழ்ந்திருக்கோமா? ஒரு ஒரு குடும்பம், ஒரு வந்து ஒரு பொறுப்பான ஒரு பேரண்ட்ஸா என்னைக்காச்சும் நம்ம வந்து என்ன
ஐயோ ஆர்டர் போட்டேன்பா,
காசு இல்லாம எப்படி வாங்குறது?
Cash on delivery.
ஏய், என்ன நல்லா லூசு நினைச்சிட்டு இருக்கியா? இல்ல நீ தான் லூசா? எனக்கு புரியலையே. ஐம்பத்தொன்பது லட்ச ரூபாய் கேஷ் ஆன் டெலிவரி.
அது இல்ல, டிவி நூத்தி ஒன்பது இன்ச்சா
நூத்தி ஒன்பது இன்ச்சுக்கு டிவியே இல்லலடா.
இருக்குப்பா.
எங்கடா கொண்டு வந்து மாட்டுவ?
வேற வீடு வாங்குவோம். அதான் ஒரு ஒரு கோடி ரூபாய் வருதுல்ல, வேற வீடு வாங்குவோம். அப்பார்ட்மெண்ட்ல எதனா ஒன்று வாங்கிடுவோம். மொட்டை மாடியில மொட்டை மாடியில வந்து சூப்பரா ஒரு ஆ என்னது
போய் படுத்துக்கோ டென்ட் போட்டு. மொத்த மொட்டை மாடியில போய் டென்ட் போட்டு படுத்துக்கோ.
என்னப்பா நீ? சரி விடு, சும்மா சொன்னேன்ப்பா, மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருப்பா.
எனக்கு புரியல, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் விழுகலையா?
ஆர்டர் போடல, டிவிலாம் ஆர்டர் போடல, சும்மா ஓட்டினேன். இப்ப எனக்கே என்ன பண்றதுன்னே தெரில. திடீர்னு அவன் ஃபோன் போட்ட உடனேயும் ஃபோனையே கீழே போட்டு கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு. தொட்டு போறேன், உடம்பே ஒரு மாதிரி ஜில்லுன்னு இருக்கு.
அது சளி பிடிச்சிருக்கு நம்பிக்கை.
சளி பிடிச்சிருக்குன்னு இல்லை மெண்டலு, திடீர்னு ஃபோனை போட்டு ஒரு கோடி ரூபா விழுந்திருக்குங்கிறான்ப்பா.
எனக்கு சத்தியமா நம்பிக்கையே வர மாட்டேங்குது தெரியுமா?
எனக்கே நம்பிக்கை இல்லை முதல்ல.
எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்ல.
ஏய் மெண்டலு, நான் அவன்கிட்ட கேட்டேன், ஏ எனக்கு நம்பிக்கை இல்லைடா, என்னடா சொல்ற? எனக்கு ரியாக்ட் பண்ண கூட தெரிலப்பா. கண்ணுங்கெல்லாம் உறைஞ்சு போயிருக்குது எனக்கு. ஆனா சந்தோஷம் உனக்கு தெரியுதா இல்லையா? அவன்கிட்டே இதை தான் கேட்டேன் நான், என்னடா சொல்ற, திடீர்னு இவ்வளோ விழுந்திருக்குது, எனக்கு கையும் உள்ள காலும் உள்ள. அவன் அவன் நம்மளை விட அதிகமாக சந்தோஷப்படுறான்ப்பா.
ம்.
எல்லா கமிட்மெண்ட்டையும் முடிச்சிடுறா, எனக்கு வந்து இருபது லட்ச ரூபா கமிட்மெண்ட் இருக்கு, நான் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அதான் இருபது லட்ச ரூபா எடுத்துக்கிறேன், மீதி எண்பது லட்ச ரூபா உனக்கு நான் உன் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுறேங்கிறான்ப்பா. நான் உன் அக்கௌண்ட்டில் டிரான்சாக்ஷன் பண்ணிடுறேன், நீ அந்த எண்பது ரூபா எடுத்து என்ன பண்ணணுமோ பண்ணிடு. அவனுமே அதான் சொன்னான், ஏதோ படம் எடுக்கணும்னு சொன்னேன்டா, அது எடுக்கணும்னா எடுன்னா. எனக்கு தோணுச்சு படம் ஆமாம் நம்ம எடுக்கலாம். ஆனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா உன்னைய மாதிரி தான், சரி நம்ம வந்து ஒரு முதல்ல கமிட்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பத்து இருபது ரூபா கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு மீதி இருக்கிறத வச்சு நம்ம என்னன்னு பார்த்துக்கலாம். வெப்சீரிஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம், சின்னதாக கூட ஒரு ஆ ஒரு பத்து ரூபா வச்சோம்னா கூட ஒரு ஒரு எட்டு எபிசோடு எடுக்கலாம், அதில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன்.
ம், சின்னதா யூடியூப் ஏதாச்சும்
என்ன சொல்கிற, ஒரு கமிட்மெண்ட்டையும் பார்க்கணும் ஆசையும் பார்க்கணும்ல, நிறைவேறாத ஆசையாகவே போயிடுச்சுன்னா கடைசி வரைக்கும். உனக்கு என்ன தோணுது? நான் இப்போ நான் வழிவகுத்ததே கரெக்டாக தானே இருக்கு, இந்த இதுவே பிளான் பண்ணதே கரெக்டாக தானே இருக்கு.
கரெக்டா தான். எப்படியோ நிறைய இருக்கும் மீதி எனக்கு.
ஆ
Amazon cart, Myntra cart, Flipkart cart, இதெல்லாத்தையும் ஒரு போட்டு வச்சிருக்கேன். ஒரு மூணு லட்ச ரூபா ஒரு அதெல்லாம் கிளியர் பண்ணி மட்டும் கொடுத்துருப்பாங்க.
அமேசான் காட்டு, ஃப்ளிப்கார்ட் காட்டு,
மிந்த்ரா
மூணு லட்ச ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கியா?
வாங்கல, கார்ட்ல போட்டு வச்சிருக்கேன். சும்மா இருக்கும்போது போய் கார்ட்ல போடுவோம்ல.
அடியே ரத்தி அக்னிஹோத்ரி.
இப்போ நாற்பத்தெட்டு லட்ச ரூபா தான் இப்போ நமக்கு வரும்னா அப்படிப்பட்ட அமௌண்ட் நமக்கு தேவையே கிடையாது.
ஏன்டா தேவையில்லைன்னு சொல்ற?
ஒரு கோடி ரூபா நான் வின் பண்ணுவேனா நோகாம அறுபது லட்ச ரூபா, அதாவது என்னது நாற்பது லட்ச ரூபா முப்பத்தெட்டு லட்ச ரூபா வந்து இதுக்கு ஜிஎஸ்டி அது இதுன்னு போயிருமா. அப்போ இவன் வேற ஒரு இருபது லட்ச ரூபா எடுத்துப்பானா, கையில நாற்பத்தெட்டு லட்ச ரூபா தான் வருமா. நம்ம இழிச்சவாங்களா? இந்த Lottery டிக்கெட்டோட பிரைஸ் எவ்வளவு தெரியுங்களா?
நீ அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தானே வாங்கினேன்.
அறுபத்தஞ்சு ரூபா.
ஆஹ் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி நாற்பத்தெட்டு லட்ச ரூபா வருது உனக்கு பெருசா தெரியலையா? அதை வேணாம்னு வேற நீ சொல்லுவியா?
அப்படி கிடையாது. உன்னைய உன்னைய அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி நாற்பத்தெட்டு லட்ச ரூபா வருதுன்னு சொல்லிட்டு நீ பாக்குற. நான் என்ன பாக்குறேன்னா ஒரு கோடி ரூபா ஜெயிச்சு எனக்கு நாற்பத்தெட்டு லட்ச ரூபா தான் வருதுன்னா மீதி அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா என்னை ஏமாத்துறாங்கன்னு பாக்குறேன்.
அப்படியெல்லாம் ஏமாத்தலடா, அதெல்லாம் கொடுத்து தாண்டா ஆகணும். டாக்ஸ் அதுதான் பே பண்ண தாண்டா வேணும். அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
சரி, இவனுக்கு எதுக்கு இருபது லட்ச ரூபா? ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கிக்கன்னு சொல்லு.
வாங்கி கொடுக்குறாருல அங்க இருந்து வாங்கி.
அஞ்சு லட்ச ரூபா வாங்கிக்கலாம்னு சொல்லுவோம்.
இப்ப நீ வந்து ஒருவேளை நம்ம சென்னையில வந்து ஒருவேளை இது லீகலா இருக்கு, Lottery டிக்கெட் லீகலா இருக்கு, அவர் அங்கிருந்து இங்க வந்து வாங்குறாரு, அவருக்கு வந்து ஒரு கோடி ரூபா விழுந்திருக்குன்னா நீ வந்து அஞ்சு லட்ச ரூபா மட்டும் மீதி கொடுத்துருவியா?
கரெக்ட் தான்.
கொடுக்க மாட்டல. அப்புறம் என்ன லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காத.
அப்ப இருபது லட்ச ரூபா அவன்கிட்ட கொடுத்துட்டு ஒரு பத்து லட்ச ரூபா கடன் கொடுறான்னு அவன்கிட்ட வாங்கிடுவோம். ஒரு ஐம்பது ரூபா நாள் ரவுண்டா வச்சிருக்கிற மாதிரி பார்க்கணும்ல பாருங்க.
ரவுண்டா வச்சு என்ன பண்ண போற?
எதுனாலும் ரவுண்டா இருக்கணும்ல. இப்ப கடைக்கு போனோம்னா அறுபத்தெட்டு ரூபா பாருங்க, ரவுண்டா அறுபது ரூபா போட்டுக்கோங்கன்னு சொல்றது இல்லையா? என்ன இப்ப ஒரு வாஷிங் மிஷின் வாங்க போறோம், இருபத்தெட்டாயிரம் ரூபா சொல்றாங்க, ரவுண்டா இருபது இருபதாயிரம் ரூபாய்க்கு போடுங்கன்னா செருப்பை கழட்டி அடிப்பான்.
சரி விடு, நீ என்ன வாங்க போற இப்ப?
ஆ
நீ என்னென்ன வாங்க போற உனக்கு?
எனக்கு நான் அதான்ப்பா ஒரு கேமராப்பா, ஒரு நல்ல கேமரா, ஒரு பிளாக் மேஜிக்கோ இல்லை கம்மியான ரேட்லேயே ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா ஒரே ஒரு கேமரா.
எதுக்குடா அவ்வளவு காசு செலவு பண்ற? மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா கேமரா வாங்குறதுக்கு போயிட்டு நீ ரெண்டல் எடுத்தாலே அவ்வளவு வராதேடா. லூசு மாதிரி பண்ணாத.
ஏய், ரெட் டிராகன் வரைக்கும் போனவன நாற்பத்தெட்டு லட்ச ரூபா தான் வருதுன்னு சொன்னனால மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபாயில ஒரு சின்னதாக ஒரு கேமரா வாங்கி வச்சு அடுத்து அதில் ஷூட் பண்ணிக்கலாம்னு சொல்றேன் நான்.
எதுக்கு நீ இருக்கிற கெனான்ல முதல்ல ஷூட் பண்ண? வாங்கி சும்மாவே இருக்கு. வீலாக் நான் அதுலயே எடுத்து நான் நொட்ட போறேன்னு சொன்னேன்.
அதுலேயே எடுத்து நான் ஒட்டியிருப்பேன். ஆனால் இங்கே வந்து யாருமே ஒத்துழைப்பு கிடையாது, ஒத்துழைப்பே கிடையாது.
நொட்டி கிழிச்ச நீ. நான் கேமராலாம் வாங்காத. இங்க பாரு, நான் வந்து சொல்றேன் பாரு, எனக்கு வந்து என்னென்ன தெரியுமா வேணும்? அந்த கார்ட்ல இருக்கிற மூணு லட்ச ரூபா கிளியர் பண்ணி கொடுத்துரு, லூ
ஆமாம் ஆமாம், உனக்கு மூணு லட்ச ரூபா வந்து இது கொடுத்துட்றேன் நான்.
கொடுத்துரு.
மீதி இருக்கிறது வந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா இருக்கும்.
ம்
சரியா? அந்த நாற்பத்தஞ்சு லட்ச ரூபால கமிட்மெண்ட் எல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கடன்லாம் முடிச்சிடுறேன்.
எனக்குன்னு ஆ எனக்கு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்துரு ஷாப்பிங் பண்றதுக்கு.
ஷாப்பிங் பண்றதுக்கு எதுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா?
எனக்கு வந்து இது ஐஃபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் வேணும்.
ஆ
iPhone seventeen pro max orange கலர்ல இருக்கும் பாரு, அந்த ஆரஞ்சு கலர் ஃபோன் வேணும்.
ஆமா. ஆ
சரியா? அதுக்கப்புறமா ஐஃபோனு யூஸ் பண்ணி இந்த ஆப் இந்த இதெல்லாம் வந்து நான் அப்போவே சொன்னேன், எனக்கு ஆண்ட்ராய்டு தான் வேணும், ஐஃபோன் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு. நீயும் இது வச்சிருக்க வச்சுக்கிட்டேன்னா நீயும் வந்து வீலாக எடுத்து கிழிச்சிருவேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஃபோன் வாங்கி கொடுத்தியா? இதுல நான் ஒண்ணுமே கிழிக்க மாட்டேங்கிறேன்.
அது ஓன் தப்பு
ஆனா இல்ல, எனக்கு இதுல எடுக்க பிடிக்கல. ப்ரோ மேக்ஸ் சூப்பரா இருக்கு.
அப்புறம் எதுக்கு இப்ப செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் உனக்கு?
ப்ரோ மேக்ஸ்ல குவாலிட்டி நல்லா இருக்கு, இதுல நல்லா இல்ல.
அடிப்பாவி.
ஆ, இது வெறும் பதினைந்து, அது பதினைந்து ப்ரோ மேக்ஸ், அதுல சூப்பரா இருக்கு எடுத்தினா உன்னோட போன்ல. இதுல நல்லா இருக்கா? அப்ப எனக்கு வந்து எவ்வளோ?
சரி, எவ்வளவு தெரியுமா நீ கேக்குற? அது டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி தானே?
ஒன் டிபி வேணும், இல்ல டூ டிபி வேணும்.
டூ டிபிலாம் வரல.
அப்போ ஒன் டிபி வாங்கி கொடு.
ஆமா, டூ டிபி வந்திருக்கு.
ஆ, ஒன் டூ டிபி வாங்கி கொடு. ஆரஞ்சு கலர் போன் எனக்கு வேணும்.
ரெண்டரை லட்ச ரூபா போனு.
ஆ, ஏன்டா ஒரு ரெண்டரை லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா, நாலு லட்ச ரூபா கொடுத்து கேமரா வாங்குறேன்ற ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு எனக்கு போன் வாங்கி தர மாட்டியா நீ?
சரி ஓகே விடு, ரெண்டரை லட்ச ரூபா தானே எடுத்துக்க. இப்போ என்ன, அப்போ பதினஞ்சு, இது ஒரு மூணு லட்ச ரூபாயா?
அப்புறம்
மூணு போக எவ்வளோ கணக்கை போட்டு தொலையேன், சும்மாவே உட்காராம.
பதினெட்டு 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 பதினெட்டு.
முதல்ல நாற்பத்தெட்டு ரூபா சொன்ன, மூணு ரூபா உன் கார்ட்டில் இருக்கு, நாற்பத்தஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா கமிட்மெண்ட் போக முப்பது ரூபா. முப்பது ரூபால இப்போ உனக்கு இது வந்து ரெண்டரை போச்சுன்னா எவ்வளவு? இருபத்தி ஏழரை.
ஆ, Louis Vuitton Louis Vuitton bag bag hand bag வேணும்.
இருபத்தி ஏழரைல நான் என்ன, எனக்கு என்ன பண்ணிக்க போறேன்னு?
Louis Vuitton Louis Vuitton bag.
ஆ Louis இங்க பாரு, அழகா விருதுநகர் போனா கோணிச்சாக்கு பையில ஒண்ணு தச்சு சூப்பரா இருக்கும்.
இங்க பாரு, நீ தான் சொன்ன போட்டா
அத ஏய் அதை நீ ட்ரெண்டிங்கிறாங்க கேட்டா.
நீ போட்டுக்கோ கோணிச்சு பையன். எனக்கு அது வேணும், எனக்கு அது வேணும். அதுக்கப்புறமா அந்த எடிட் பண்றதுக்கு வந்து எனக்கு லேப்டாப் வேணாம், எனக்கு வந்து மேக் இது இது வேணும்னு சொன்னல.
இல்ல இல்ல, நான் இதுலயே பண்ணிக்கிறேன்.
எனக்கு எனக்கு
நீ இதுலயே பண்ண மாட்டேங்கிற, அதுல எப்படி பண்ணுவ?
எனக்கு இதுல பண்ண தெரியாது. எனக்கு சிஸ்டம்ல தான் வேலை செய்ய வரும், எனக்கு லேப்டாப்ல வேலை செய்ய வராது. நீ வாங்கி கூட, நான் பிரீமியர் ப்ரோ கத்துக்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல நீ சொன்ன மாதிரி சேவிங்ஸுக்கு எதனா ஒண்ணு பண்ணி வைப்போம். என்ன இருக்கிறதே இருபத்தி ரெண்டு தான், இருபத்தி ரெண்டரை இதுக்குள்ளதான்.
ஏண்டா நான் சேவிங்ஸ், நீ உன்கிட்ட எல்லாம் சேவிங்ஸ் எல்லாம் பண்ண முடியாது. தூக்கின்னு போயிட்டு நான் வெப் சீரிஸ் பண்றேன், நான் படம் பண்றேன்னு கண்டிப்பா போடுறதுக்கு நீ எனக்காச்சும் வாங்கி கொடு போதும்.
சரி ஓகே, நீ வந்து குறைகளை சொல்றதுக்கு தான் இப்ப நீ இத பண்ணிட்டு இருக்க. என்ன
அப்பெல்லாம் கிடையாது, குறைகள் சொல்றதுக்கு எனக்கு வாங்கி கொடு.
உனக்கு வேணும்னா கேளு, நீ வந்து குறை கண்டுபிடிச்சு குறை சொல்றதுக்கெல்லாம் வந்துட்டு இங்க ஆளு கிடையாது, சரியா?
ஆ, அப்புறம் ஒரு ஒரு டூ லேக்ஸ் எடுத்துட்டு போயிட்டு ஜாரால வந்து ஷாப்பிங் பண்ணணும்.
அதான் ஆல்ரெடி ஷாப்பிங் பண்ணியிருக்கல, இப்ப ஐபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸும் இதுவும்
ஜாரால ட்ரெஸ்ஸு ஏண்டா ஐபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் வச்சுக்கிட்டு லூயி விட்டன் பேக் வச்சுக்கிட்டு நான் சாதாரணமான ட்ரெஸ்ஸா போட்டு போக முடியும்? ஏய், நம்ம பேசாம இப்படி பண்ணா என்ன பிரமாது?
Lottery வேணாங்கிறியா?
Lottery வாங்கிக்கலாம் விடு. கார் எதனா ஒரு பிராண்டடான காரா வாங்கிட்டோம்னா என்ன? நம்ம வீட்டுக்கு பக்கத்துல கிக்கத்துல போயிட்டு வரதுக்கு நம்ம வண்டி வச்சுக்கிட்டு ஒரு ஆடி பிஎம்டபிள்யூ அந்த மாதிரி.
ஆடி பிஎம்டபிள்யூ எல்லாம் ஸ்டார்டிங்கே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா, நாற்பது லட்ச ரூபா.
சரி, ஸ்டார்டிங் இது அவங்க மொத்தமா போயிருமோ?
ஆ
இஎம்ஐல வாங்க முடியாது.
செருப்பு பிஞ்சிரும். இருக்கிறது எல்லாத்தையும் அடைச்சு விட்டுட்டு பேசாம உட்காரலாம்னு பார்த்தா மறுபடியும் இஎம்ஐ இழுக்கிறான்.
என்ன இங்க பாரு, இது நாற்பத்தெட்டு லட்ச ரூபா இருக்கும்ல, அதுல ஒரு இருபது லட்ச ரூபாய் இனிஷியல் போட்டு
நாற்பத்தெட்டு லட்ச ரூபா இல்லைங்க, நாற்பத்தெட்டு லட்ச ரூபால மூணு லட்ச ரூபா உனக்கு அந்த காட்டுல இருக்கிற வாங்கி கொடுத்தாச்சுன்னா பதினஞ்சு லட்ச ரூபா கமிட்மெண்ட் போக முப்பது.
நாற்பத்தஞ்சு.
இப்போ நீ போட்ட கொள்கைகள்லாம் படி பார்த்தா மொத்தமே ஒரு இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு தான் கையிலேயே இருக்கும்.
சரி, அப்ப இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு வந்து இனிஷியலா போட்டு காரை வாங்கிட்டு மீதி இஎம்ஐ கட்டிக்கலாம். மத்த கமிட்மெண்ட்லாம் முடிச்சிருவோம்ல, காரோட இஎம்ஐ மட்டும் தானே இருக்கும் அப்ப நமக்கு.
ஏன் இப்படியே ஆடிக்கிட்டே இருக்கணுமா? உட்காரக்கூடாது ஒரு இடத்துல.
இதுதானே நான் சொன்னேன். நான் சொன்னா மட்டும் இது பண்றேன். நீ எப்படினாலும் பண்ண போறது கிடையாது. போய் நான் ரெட் ராக் இந்த பாரு, இப்ப இப்ப கூட பாரு, அதான் பாத்துட்டு இருக்கேன்.
அதை பார்க்கலப்பா, நான் வெளியே வந்துட்டேன்ப்பா. இருப்பா, நான் அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு தான் இது பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப இரு, நான் வந்து உனக்கு ஒரு லிஸ்ட் அனுப்புறேன். எனக்கு இதெல்லாம் தேவை. நீ வந்து உன்கிட்ட கேட்கறதுக்கு ஐபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் சரியா?
ம்
இதெல்லாம் நீ என்ன பண்றன்னா, எனக்கு வந்து நீ வந்து Lottery வின் பண்ணிட்ட, அதனால அஞ்சலிக்கு வந்து நான் வந்து சர்ப்ரைஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவா பண்ணு சரியா?
ம் ம்
நீ போய் இது எல்லாத்தையும் வாங்கின லிஸ்ட் போ. என்னடா என்னை பார்க்கவே மாட்டேங்கிற?
யோசிச்சுட்டு இருக்கேன் உனக்கு என்னென்ன வாங்கணும்ட்டு.
ஏன் என்ன பார்க்கவே மாட்டேங்கிற?
உனக்கு என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு இமேஜினேஷன்லயே வாங்கிக்கிட்டு இருக்கேன் எல்லாத்தையும்.
காசு கொடுத்து நேர்ல போய் வாங்கிட்டு வா. எங்க கூட.
காசு கொடுத்து வாங்குற காசு வேணாமா?
சரி, இன்னைக்கு வந்துரும்ல காசு?
என்ன அது மயிரம்?
ஆ, வேற எப்ப வரும்?
உனக்கெல்லாம் ஒரு கோடி ரூபாய் வந்தாலும் பத்தாது எப்பா.
ஏன்டா வேற எப்படா வரும் காசு?
மக்களே என்னையவே கண்கலங்க வச்சாங்க மக்களே. பிராங்க்ப்பா. எப்பா சாமி ஆள விடுறி எம்மா. இவ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு தலை சுத்தே வந்துருங்க. நானும் ரொம்ப நேரமா தாக்கு பிடிச்சி என்னென்னமோ சொல்றாங்க. அதாவது நாங்க கேமரா வாங்குறது இதெல்லாம் வந்து இவளுக்கு பெரிய விஷயமா தெரியாது. ஆனா உங்களுக்கு செவன்டீன் ப்ரோ மேக்ஸு, அப்புறம் ஹேண்ட்பேக்கு லூயி என்ன ஆகி ஏதோ ஒரு ஆகி சொன்னியே. ஏய் என்ன ஆகியது?
நான் நம்பவே இல்லை மக்களே, இது பிராங்கே கிடையாது.
ஆ நம்பிட்டான் நம்பிட்டான்.
நான் சுத்தமா நம்பவே இல்லை.
அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அவன் நம்பிட்டாங்க. முதல்ல நம்பல, அது எனக்கே தெரியும். அப்புறமா நான் பண்ண ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு நம்பிட்டா.
திட்ட ஆரம்பிச்சுட்டான். நானும் சரி ஆமா, ஏய் என்னடா பண்ண வச்சிருக்க?
அவ்வளவுதான் முடிஞ்சு.
எனக்கு ஒரு மாதிரி எம்பாரசிங்கா இருக்குடா.
இப்போ ஜெய்சங்கர் வேற பார்த்துட்டு இருப்பான் அந்த வீடியோவை.
ஐயோ அண்ணா, இருபது லட்ச ரூபா உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்றான். ஒரு கோடி ரூபா வின் பண்ணாலும் உங்களுக்கு இருபது லட்ச ரூபா கொடுக்க மாட்டானாமா, பாத்தீங்களா?
ஐயோ ஐயோ, Lottery டிக்கெட்டே வாங்கலப்பா நான் முதல்ல, தெரியுமா? கேரளால சும்மா சொல்லிட்டு இருந்தேன்.
அப்ப நேத்து சொன்ன நான் வாங்கி வச்சிருக்கேன் வாங்கி வச்சிருக்கேன்.
அது சும்மா சொல்லிட்டு இருந்தேன் உங்ககிட்ட, இப்போ அந்த மாதிரி Lottery டிக்கெட் வாங்கி வச்சிருக்கிறேன், அவன் வந்து வச்சிருக்கிறான், உனக்கு விழுந்ததுக்கப்புறமா சொல்லுவான் சொல்லுவான் சொல்லுவான். நானும் சும்மா சொல்லி வச்சிருந்தேன்.
நான் நான் உண்மையாவே நம்பவே இல்லை. இவன் சும்மா,
தீபாவளி அன்னைக்கே இந்த ப்ராங்க் பண்ண வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் டைம் இல்லாத காரணத்தினால.
நான் இது பிராங்கே கிடையாது. நான் நம்பல, நான் ஆவல, நான் ஆவே இல்லை.
ப்ராங்க் ஆயிட்ட. ஏங்க இவ என்னங்க சொன்னா, நான் வந்து லிஸ்ட் போட்டு வச்சிருக்கிறேன், இது என்னது, நான் உனக்கு ஒரு லிஸ்ட் போட்டு அனுப்புறேன், நானு லிஸ்ட் போட்டு அனுப்புறேன்.
நான் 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 டைப் பண்ணவே இல்லை.
ஆனா டைப் பண்ண போனல,
போல நான் இல்ல, நான் பிராங்கே ஆவல.
பிராங்க் ஆயிட்டா, பிராங்க் ஆயிட்ட மக்களே.
அவன் பொய் சொல்றான்.
இவ பிராங்க் ஆனாலா இல்லையாங்கிறத
என்னோட ரியாக்ஷன்ஸை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் பிராங்கே ஆகல. நான் வந்து ஒரு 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 டவுட்லயே தான் இருந்தேன். இவன் சும்மா சொல்றான், நம்மள சும்மா கலாய்க்கிறான், கிண்டல் பண்றான்.
பிராங்க் ஆயிட்டாங்க. இவ பிராங்க் ஆயிட்டா. அதாவது நாற்பத்தெட்டு லட்ச ரூபா வந்து எப்படி அழகா ஒரு ரூபால கொண்டு வந்து நிப்பாட்டணும் பார்த்தீங்களா? அங்கே நிற்கிறவங்க நாங்கள். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு கற்பனையே, இது ஒரு ப்ராங்க்கு. ஸோ நீங்களும் வந்து Lottery டிக்கெட்டில் உங்களுக்கு ஒரு கோடி ரூபா ஒரு வேளை விழுகுதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்குமே வந்து இதுதான் நிலமை நினைக்கிறேன். உண்மையாகவே நாற்பத்தெட்டு லட்ச ரூபா தான் வருமா?
ஆமாண்டா, இப்ப பார்த்தேன் சாட் ஜிபிடி கிட்ட கேட்டேன், ஒரு கோடி ரூபாய் விழுந்துச்சுன்னா பாருங்களேன் அநியாயத்துக்கேன்ட்டு எவ்வளவு இவ்வளவுதான் கொடுக்குறாங்க மக்களே. அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் தான் கையில வரும்.
ஆ என்ன அநியாயத்துக்கு இதுவே இவளுக்குன்னு வரும்போது மட்டும் ஏன்பா அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்து ஒரு Lottery டிக்கெட் வாங்க நாற்பத்தெட்டு லட்ச ரூபா உனக்கு பெரிய விஷயமானா செருப்பு பிஞ்சு போகும் பார்த்துக்க. அவ்வளோதான், பிராங்க் ஆயிட்ட.
முப்பத்தோரு லட்சம் ரூபாய் டிடிஎஸ் பிடிக்கிறாங்களா மக்களே. ரீஃபண்ட் வந்து அந்த டிடிஎஸ் எல்லாம் பிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இயர் எண்ட்ல ஐடிஆர் ஃபைல் பண்ணும்போது டிடிஎஸ் வந்து ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். ஆனா இந்த டிடிஎஸ் கூட கொடுக்க மாட்டாங்களா மக்களே.
ஆ அதான் பிராங்க் ஆயிட்டீங்களே.
நான் பிராங்கே ஆகல.
அப்படியே நீங்க டாய் டாப்பிக்கை மாத்தாத மக்களே. ஸோ ஏபி ஃபேமிலி, இந்த பிராங்க் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். என்னால் ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியலங்க, உடம்பு முடியலை, அதனால் கொஞ்சம் அப்படி.
அதனால வந்து என்னை திட்டி திட்டியே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டான். இவன் வந்து நார்மலா சளி பிடிச்சா இப்படிதான் இருப்பான்.
ஆமாம்
அதனால தான் என்னாலையும் டக்குன்னு அதை இது பண்ண முடியல. சளி பிடிச்சிச்சுனாலே ஒரு மாதிரி நமக்கெல்லாம் வந்து பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து பீரியட்ஸ் டைம்ல வந்து நம்ம ஒரு மாதிரி மூட் ஸ்விங்ஸோட இருப்போம்ல. இவனுக்கு சளி பிடிச்சிட்டா எக்ஸ்ட்ரீம் லெவல் மூட் ஸ்விங்குக்கு போயிடுவான்.
சரி விடு, இப்போ பிராங்க் ஆயிட்டாங்க, அதை தவிர்த்து எல்லாத்தையும் பேசுவா.
அதனாலதான் இருக்கான்னு நினைச்சேன் நான். அதனாலதான் அவனும் அப்படி இருக்கான்னு நினைச்சேன். நான் வந்து உண்மையாவே பிராங்க்லாம் ஆகல. சரி
அதை பிராங்க் ஆயிட்ட அப்படி இருக்கான்னு நான் நினைச்சேன்னா என்ன அர்த்தம், பிராங்க் ஆயிட்ட. ஸோ இந்த பிராங்க் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிருங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.
அவனை இருக்குடி உனக்கு வா.
இந்த பிராங்க்கில் உங்களுக்கு எந்த பார்ட் வந்து அவள் அப்படிதான் எதனா காமெடி பண்ணிட்டு இருப்பா, எந்த பார்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.
நான் பிராங்க் ஆனேனா இல்லையான்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே.
பிராங்க் ஆயிட்ட, பிராங்க் ஆனாலா இல்லையாங்கிறத நீங்களே சொல்லிடுங்களேன் கீழே கமெண்ட்ல, அப்போ தான் நம்புவாங்கிறா. ஸோ அடுத்த பிராங்கில் உங்களிடம் உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் பாய் பாய்.